அனைத்து சொந்தங்களுக்கும் மீட்டர் கட்டண ஆட்டோ சார்பாக வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள் கூறுவது உங்கள் சுப்பிரமணியன். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தயவினாலும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் கருணையினாலும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பேரன்பினாலும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் உதவியோடு இந்த நாளை ஆரம்பிக்கின்றேன். எல்லாருக்கும் கோடியணக்கான நன்றிகள். நீருக்கு நன்றி, மூச்சுக்கு நன்றி, உணர்வுக்கு நன்றி, மனதிற்கு நன்றி, உடலுக்கு நன்றி, உயிருக்கு நன்றி, ஆன்மாவுக்கு நன்றி, பரமாத்மாவுக்கு நன்றி, எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடியணக்கான நன்றி, ஆன்மாவுக்கு நன்றி. ஆன்மாவின் பெற்றோர்களாக பிரபஞ்சத்தின் தாய் தந்தை, ஆன்மாவின் தாய் தந்தையான சூரிய பகவான், சந்திர பகவானுக்கு கோடியணக்கான நன்றி. ஆன்மாவின் முன்னோர்களான ஆகாய சக்தி, காற்று சக்தி, நெருப்பு சக்தி, நீர் சக்தி, நிலம் சக்தி, கால பகவான், யம பகவான், நவக்கிரகங்கள், அஷ்டதிக்கு பாலர்கள், சப்த கன்னி மாதர்கள் எல்லாருக்கும் கோடியணக்கான நன்றிகள். அந்த உடலை கொடுத்த பெற்றோர்களுக்கு கோடியணக்கான நன்றி. பெற்றோர்களின் முன்னோர்களுக்கு கோடியணக்கான நன்றி. இந்த உடலில் உள்ள குழந்தைகளுக்கு கோடியணக்கான நன்றி. இந்த உடலால் வந்த குழந்தைகளுக்கு கோடியணக்கான நன்றி. மனைவிக்கு கோடியணக்கான நன்றி. உடன்பிறப்புகளுக்கு கோடியணக்கான நன்றி. சொந்த பந்தம், உற்றார் உறவினர், நண்பர்கள், சுற்றத்தார்கள், வாரிசுகள், தலைமுறையினர்கள் எல்லாருக்கும் கோடியணக்கான நன்றி. இந்த பிள்ளை பார்த்தவங்க, கேட்டவங்க, அறிந்தவங்க, உணர்ந்தவங்க, இந்த பிள்ளைக்கு பலவித அனுபவங்களை கொடுத்த ஆன்மாக்கள், ஜீவராசிகள் எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றி. பள்ளி கல்வி, தொழில் கல்வி, ஆன்மீக கல்வி, அரசியல் கல்வி, வாழ்க்கை கல்வி அனைத்தும் நேரடியாக மறைமுகமாக கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் கோடிக்கணக்கான நன்றி. குலதெய்வம், இந்த எல்லா மகான்களுக்கும், சித்தர்களுக்கும், யோகிகளுக்கும், ஞானிகளுக்கும், ரிஷிகளுக்கும், துறவிகளுக்கும், முனிவர்களுக்கும், சாதுக்களுக்கும், பிரம்மச்சாரிகளுக்கும், பிரம்மசாரிகளுக்கும், பிரபஞ்சத்தில் உள்ள ஆத்மாக்களுக்கும், ஜீவராசிகளுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து ஆன்மாக்களுக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும், 38 முக்கோடி தேவர்களுக்கும் எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றி. இஷ்ட தெய்வம், குல தெய்வம், பச்சை தெய்வம் அனைவருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள். உங்கள் எல்லாரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கிடுதேன். இந்த பிள்ளை தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, மனதளவிலும் உடலளவிலும் யாருக்கும் இடையூறு செஞ்சு அவங்க எல்லோரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் இந்த பிள்ளையை எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நான் இந்த பிறப்பின் நோக்கத்தை உணரணும், தனித்திறமையை வெளிப்படுத்தணும், சமுதாயத்துக்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழணும், சமுதாயத்தில் மதிப்புமிக்க வாழ்க்கையை வாழணும், சமுதாய கடமையை ஆற்றணும், தனி மனித கடமையை ஆற்றணும், ஆன்மாவோடு இணைந்து செயல்படணும், பிரபஞ்ச பேராற்றலோடு இணைந்து செயல்படணும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோடு இணைந்து செயல்படணும். இவை அனைத்தும் இந்த பிள்ளைக்கு கிடைக்க அனுக்கிரகம் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள், வழி நடத்துங்கன்னு உங்களிடமும் எல்லாரிடமும் எல்லாம் உள்ள பிரபஞ்ச பேராற்றிலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள். இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானையும் ராகு கேது பகவானையும் வணங்குகிறேன்.
இந்த உடலை கொடுத்த பெற்றோர் தகப்பனை வணங்குறேன். தாய் தகப்பன் அவங்க முன்னோர்கள் எல்லாரையும் நினைக்கிறேன், வணங்குறேன். எல்லோரும் இந்த பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், அனுக்கிரகம் பண்ணுங்கள், வழி நடத்துங்க. இந்த பிள்ளை பிறப்பின் நோக்கத்தை உணரணும், தனித்திறமையை வெளிப்படுத்தணும், சமுதாயத்துக்கு பயனுள்ள வாழ்க்கையை வாழணும். இவை அனைத்தும் இந்த பிள்ளை கிடைக்க அனுக்கிரகம் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள், வழி நடத்துங்கன்னு உங்களிடமும் எல்லாரிடமும் எல்லாம் உள்ள பிரபஞ்ச பேராற்றலிடமும் பிரார்த்திக்கின்றேன். விவசாயிகள், விஞ்ஞானிகள், தேவதைகள் எல்லாருக்கும் எல்லாரையும் நினைக்கிறேன், வணங்குறேன். இவங்களையும் எல்லாரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், அனுக்கிரகம் பண்ணுங்கள், வழி நடத்துங்க. இந்த மாதிரி நம்ம டெய்லி எல்லாரிடமும் பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா இவங்க நம்ம எல்லாரும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் நமக்கு எந்த விதத்துலேயும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது நமக்கு தெரியாது. அதனால் நம்ம டெய்லி எல்லாரிடமும் நன்றி சொல்லுங்கள், பிரார்த்தனை பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்கள், எல்லாத்தையும் மன்னிப்பு கேளுங்க. இதை டெய்லி நீங்கள் உங்கள் மனம் ஆத்மாத்மா இந்த பிரார்த்தனை டெய்லி எல்லோரும் பண்ணணும்னு ஆசைப்படுதேன். உங்கள் கமெண்டை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கமெண்டை உங்களுக்கு விருப்பம், உங்கள் கமெண்டை இதில் தெரியப்படுத்துங்க. ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள். எல்லாம் உள்ள பிரபஞ்ச பேராற்றலுக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள்.